நரம்பு தளர்ச்சியால் ரொம்ப கஷ்டப்பட்டு பதட்டப்படுறீங்களா? கவலையை விடுங்க. சில எளிமையான வழிமுறைகளை பயன்படுத்தினால் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வல்லாரைக்கீரையில் உணவில் சேர்த்து வர நரம்பு தளர்ச்சி நீங்குவதோடு மன தைரியமும் ஆண்மையும் பெருகும். செம்பருத்தி பூவுடன் தேன் மற்றும் தண்ணீர் கலந்து உண்டு வர நரம்பு தளர்ச்சி நீங்குவதுடன் இதய சம்பந்தமான நோய்களும் தீரும். எலுமிச்சை பழ சாற்றுடன் திப்பிலி மற்றும் சிறிது சர்க்கரை சேர்த்து ஒன்றாக அரைத்து அளவோடு உண்டு வர நரம்பு தளர்ச்சி தீரும். மாதுளை பழ சாற்றுடன் சுத்தமான தேன் கலந்து குடித்து வந்தால் நரம்பு தளர்ச்சி இருந்த இடம் தெரியாமல் மாயமாக போகும். இந்த மாதிரியான நல்ல டிப்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.